உள்ளார தான், அதாவது பாக்குத்தோப்புக்குள்ளார தான் இருக்கும். ஸோ ஆக்சுவலி கிணறு பக்கத்துலேயே தாங்க இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம போய் அதில் குதிக்க போகிறோம்.
ஆனால் அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுங்க.
ஓகே மக்களே, பாய். பயங்கரமாக இருக்கு.
கவுரு மாதிரி கட்டலாம் நான் பிடிச்சி.
எங்கடா சிவப்புன்னு இருக்குது?
கீழே.
ஆ அப்பா, இங்கே பாருங்களேன் எவ்வளோ வவ்வா இருக்குதுன்னு.
ஜெய் காளி. டேய், இந்த இடத்துல மோட்டர் இருந்தால் தண்ணி ஃபுல்லாக மேலே வந்துருச்சுன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மோட்டர் வச்சுக்கோங்க. இங்கேருந்து எடுத்து வரதுக்கு, அதாவது தண்ணி மோட்ரு, கிணத்து மோட்டர் இருக்கவங்க அப்படி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி மோட்டர் கீழே வரலாம் இறக்கி விட்ருப்பாங்க. என்ன மொபைல் வைக்க ஸ்டாண்ட் இல்லை. அப்படியே அதுல ஒரு கல் இருந்தது திட்டுக்கிட்ட, அந்த கல் வச்சு அப்படியே சும்மா குதிக்கிறத வந்து அப்படியே ஒரு கிளிப் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஓகேங்க, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, பாய்.